Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
பாதுகாப்போம், நெமிலிச்சேரி ஏரியை பாதுகாப்போம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. நெமிலிச்சேரி ஏரியை சுத்தமிடு, சுத்தமிடு.
சென்னை குரோம்பேட்டை பகுதியில் உள்ள நெமிலிச்சேரி ஏரியை புனரமைக்க வேண்டி சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் நிகழ்த்திய மாபெரும் பேரணி. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட நெமிலிச்சேரி ஏரியை புனரமைக்க வேண்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாதம் 9ஆம் தேதி சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் நிகழ்த்திய மாபெரும் பேரணி. இப்பேரணியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், குடியிருப்போர் நலச்சங்கங்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் நீர்வளத்துறை உடனடியாக நெமிலிச்சேரி ஏரியை புனரமைக்க வேண்டும் என்று கோஷமிட்டபடி ஊர்வலமாகச் சென்றனர். இப்பேரணியில் ஒன்றுபட்ட தாம்பரம் மாநகராட்சி அனைத்து குடியிருப்போர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
கேக்குதா?
கேக்குதா? கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
கேக்குதா? கேக்குதா?
கேக்குதா? கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
தூய்மைப்படுத்து, தூய்மைப்படுத்து.
தூய்மைப்படுத்து, தூய்மைப்படுத்து.
நெமிலிச்சேரி ஏரியை தூய்மைப்படுத்து.
தூய்மைப்படுத்து.
கலக்காதே, கலக்காதே.
கலக்காதே.
கழிவு நீரை கலக்காதே.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.